இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித இரேனியுஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த இரேனியுஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இரேனியுஸ் என்ற சொல்லுக்கு அமைதியை விரும்புபவர் என்பது பொருள். இவர் தம் பெயருக்கேற்ப அமைதியின் மூலம் பல அரும் செயல்களை நிலைநாட்டி திருச்சபைக்கு பேரும் புகழும் தேடி தந்தார். இவர் இரண்டாம் நூற்றாண்டின் சிறப்பான மறைவல்லுனர். இவர் ஆற்றிய திறமைமிக்க பெரும்பணி நாஸ்டிங் என்று சொல்லப்பட்ட தப்பறை கொள்கையை தம் பெயருக்கே உரிய அமைதியான முறையில் கையாண்டார். நாஸ்டிங் என்ற கொள்கை தொடக்கத்தில் உருவமற்ற ஒரு பொருள் ஒன்று இருந்தது. அதிலிருந்தே தேவ தன்மையுடைய ஒருவர் பங்கேற்பால் இவ்வுலகம் தோன்றியது என்பது இந்த தப்பறையின் படிப்பினையாகும். கிபி நூத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு கொடுங்கோல் மன்னனும் மெய்மறை பகைவனுமான மார்க் அவுரேலியஸ் ஆட்சியில் பயங்கரமான வேத கலப்பனை தோன்றியது. இச்சூழலில்தான் சிறையில் அகப்பட்ட குருக்கள் சிலர் சிறையில் அகப்படாத இவரை ரோமை நகருக்கு அனுப்பினார்கள். பிறகு இவர் பாப்பரசரிடம் உண்மை நிலையை எடுத்து கூறினார். இவர் ரோமிலிருந்து வருவதற்குள் ஆயரான புனித போண்டினுசும் அவரோடு குருக்கள் பலரும் வேதத்திற்காக தங்கள் இரத்தத்தை சிந்தி சாட்சி பகர்ந்து இவ்வுலகை விட்டு பிரிந்தனர். இச்சூழலில் இவர் திரும்பி வரவே ஆயராக நியமிக்கப்பட்டார். இருபத்தி நான்கு ஆண்டுகள் ஆயராக பணியாற்றி பலரை மனம் திருப்பினார். பல மெய்மறை நூல்களை எழுதினார். இதன் வழியாகவும் பலரை இறைவன் பால் ஈர்த்தார். இவ்வாறு இறைப்பணியை சீரும் சிறப்புமாய் செய்த இப்புனிதர் இறைவனுக்காய் இரத்தம் சிந்தி மறைசாட்சியாக இறையடி சேர்ந்தார். அப்படிப்பட்ட மாபெரும் புனிதரை கொண்டாடும் நாம் இவரைப் போல் நாம் நமது வாழ்வில் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் அமைதி வழியில் எதிர்கொண்டு அதனை வெற்றி காண இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.